nesaganam, உலகத் தமிழர்களின் கலை மேடை.
அனைவருக்கும் இனிய வணக்கம். காற்றலையில் நான் உங்களோடு madurai யிலிருந்து அனு சாத்தப்பன். திரை உலகில் இளைஞர்கள் கால் பதித்து வரும் காலகட்டம் இது. madurai மண்ணைச் சேர்ந்தவரும் வளர்ந்து வரும் இளங்கலைஞருமான திரு RAJA அவர்கள் சினிமா ஆர்வத்தால் சென்னை சென்று இறைவி, பீட்சா மற்றும் ஜிகிர்தண்டா ஆகிய படங்களை இயக்கிய கார்த்திக் சுப்பராஜ் அவர்களின் இயக்கத்தில் இவர் அறிமுகப்படுத்தப்பட்டார். திரையுலக மற்றும் சின்னத்துறையில் கால் பதித்து பல படங்களில் நடித்தும் தற்போதும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவரிடம் ஒரு சின்ன கலந்துரையாடல் நம் நேசகான இணைய வானொலி நேயர்களுக்காக. இணைந்தே இருங்கள்.
nesaganam, உலகத் தமிழர்களின் கலை மேடை.
வணக்கம் RAJA. சினிமா ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? யார் மூலமா இந்த வாய்ப்பு வந்துச்சு?
நேசகான நேயர்களுக்கு வணக்கம். நான் RAJA பேசுகிறேன். சினிமா வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு ஆர்வம். 18 வயசில் வந்து நான் சினிமாவுக்கு முதல் முறையாக நடிக்க போனேன். நடிக்க போய் சினிமாவை வந்து வேடிக்கை பார்த்தேன். முதல் முறை வேடிக்கை பார்த்து என்ன செய்கிறாங்க, ஏது பண்ணுறாங்க, அந்த விஷயங்களை நான் படிப்படியாக கற்றுக்கிட்டேன். சினிமாவில் போகணும், நடிக்கிறாங்க, நம்மளும் ஒரு நடிகன் ஆகணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆர்வம். எங்கள் அம்மாவோட ஆசை அதுதான். முத முறையாக ஒரு படம் வாய்ப்பு கிடச்சி, ஜிகர்தண்டா படத்தில் ஒரு சின்ன வேடத்தில் ஒரு அடியாளோட நான் இருப்பேன். அந்த வேடத்தில் ஒரு 5 நாள் 6 நாள் நான் வந்து அதில் கஷ்டப்பட்டு நைட்டும் பகலும் நடிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். அப்படி தான் என்னோடய வாழ்க்கை வந்து தொடங்கிச்சு. அப்படியே சென்னைக்கு நான் போனேன்.
ஓ.
சென்னைக்கு போய் கஷ்டப்பட்டு சினிமாக்காரங்களோடைய வாழ்க்கை ஃபுல்லாமே ஜெயிக்கணும் போனோம்னா சொந்த ஊரில் எல்லாமே இருக்கும், வீடு எல்லாமே இருக்கும். நாங்கள் அங்கே ரோட்டில் படுத்திருப்போம், ரயில்வே ஜங்ஷனில் படுத்திருப்போம். இந்த மாதிரி படுத்து எங்களோட வாழ்க்கையை வந்து சினிமா ஒரு ஒரு கம்பெனியாக மேலே போய் ஏறி அவங்கள வந்து பார்க்க முடியும், பார்க்க முடியாமல் இருக்கும். ஃபோட்டோ கொடுத்துருப்போம், எங்களுடைய நம்பர் வந்து சார்ஜ் இல்லாமல் இருக்கும், கான்டாக்ட் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி எங்களுக்கு நிறையா சூழ்நிலைகள் ஏற்படுது. அவங்க நினைக்கிற நேரம் நாங்கள் போய் நிற்க மாட்டோம், நாங்கள் போய் தேடுற நேரம் அவங்க கிடைக்க மாட்டாங்க. இதுதான் சினிமாவில் எங்களுக்கு வந்து ஒரு இது மாதிரி பயணம் போயிட்டுருக்கு. சின்ன சின்ன வேடங்கள் கிடைக்கிற வேடங்கள்லாம் பண்ணுவோம், பண்ணி நல்லா சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்டு வருவோம். நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட தொழில் ஃபுல்லாமே போயிட்டோம்னா என்னோடய தொழில் ஆர்வம் ஃபுல்லாமே நடிக்கிறதுல தான் இருக்கணும். ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்தால் தான் எந்த தொழிலாக இருந்தாலுமே அந்த தொழிலில் வந்து ஒரு ஆர்வம் வரும்.
ம்.
இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு நம்மளுடைய கவனங்கள், நம்மளுடைய இதுகள் நிச்சயத்தில் ஜெயிக்கணும்னு நினச்சா மட்டும் முடியாது.
நிச்சயமா
அந்த சொல்கிற விஷயத்தை வந்து நம்ம உள்வாங்கி இன்ட்ரெஸ்ட் எடுத்து சிறப்பாக பண்ணணும்னா ஈஸியாக பண்ணலாம்.
பண்ணலாம்.
எதுவுமே கஷ்டம் என்பது கிடையவே கிடையாது.
இந்த வாய்ப்பை உங்களுக்கு முதல்ல அளிச்சது யாரு?
கார்த்திக் சுப்புராஜ் அண்ணன் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
மற்றும் பல இயக்குனர்கள் வாய்ப்புகள் தந்திருக்காங்க.
ஓகே ராஜா, இப்போ இந்த வாய்ப்பு, சினிமா வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலன்னா இப்பொழுது நீங்கள் என்னவா இருந்திருப்பீங்க?
சினிமா வாய்ப்பு கிடைக்கலாட்டி நான் ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் ஒரு ஓனருக்கு கீழே ஒரு வண்டி டிரைவர் ஏதாச்சும் ஒரு ஹோட்டலில் வந்து ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துட்டு ஏதோ கிடைக்கிற வேலையில் ஏதாச்சும் ஒரு வேலையில் இருந்துட்டு நான் அதில் வேலை பார்த்து பணிபுரிஞ்சுக்கிட்டு இருப்பேன்.
ம் ம் Very good. ம். இயக்குனர் வந்து எப்படி உங்களையும் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற திறமைகளையும் வெளிக்கொணர்வதற்காக எப்படி உங்களை பயன்படுத்தியிருக்காங்க? அது கஷ்டமானதாக இருந்ததா அல்லது பரவாயில்ல நம்ம போயிடலாம் அப்படின்னு இருந்ததா? உங்களுக்கு அது பிடித்திருந்ததா?
எல்லா இதுவுமே கஷ்டம் கஷ்டம் என்பது வாழ்க்கையில் எல்லாமே வரணும். ஒரு பொருள் ஈஸியாக கிடச்சிட்டோம்னா அந்த பொருளுக்கு அந்த மதிப்பே கிடையாது.
ம்.
அதுக்குரிய கஷ்டப்பட்டு கிடச்சிட்டோம்னா அந்த பொருளை வந்து நம்ம பயன்படுத்துகிறதும் ஒரு இது பண்ணுறதும் ஒரு இது. நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஜெயிச்சோம்னா அந்த கஷ்டத்தில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஈஸியாக போய் இது பண்ணோம்னா அந்த கஷ்டமே தெரியாமல் போயிடும்.
அப்போ கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்கிறீங்களா, இல்லைன்னு சொல்கிறீங்களா? எதாக இருந்தாலும் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருந்ததா?
கஷ்டமும் இருக்கும், இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும்.
ம். சுகம்.
இப்போ நான் படம் நடிச்சுக்கிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் இழந்து தான் வந்திருக்கோம். என் குடும்பத்தை, எங்கள் அப்பா அம்மாவை எல்லாத்தையும் இழந்து தான் வந்திருக்கோம்.
ம்.
அப்போ வந்து என்ன இதாக இருந்தாலுமே எங்கள் வீட்டில் வந்து ஒரு சோகமான ஒரு நிகழ்ச்சி இருக்கும். சினிமான்னு ஒன்று வந்துட்டோம்னா, நடிக்கணும்னு வந்துட்டோம்னா எதுக்குமே போக முடியாத சூழ்நிலைகள் இருக்கும்.
இருக்கும். அதையெல்லாம் சமாளித்து தான் இருக்கீங்க இல்லைங்களா? ஓகே. இந்த நடிப்பு துறைக்கு வருவதற்கு யார் உங்களுக்கு ரோல் மாடலாக இருந்திருக்காங்க? யாரை பார்த்து உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆகிருக்கு, நீங்கள் ஈர்க்கப்பட்டீங்க இந்த துறைக்கு வருவதற்கு?
நடிப்புத்துறையில் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய் எல்லாரும் இருக்காங்க.
ம் ம். இப்படி வரிசையா
அவங்கவுங்க இதில் அவங்கவுங்க ஸ்டைலில் அவங்கவுங்க ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கையில் வந்து முன்னேற்றங்கள் வந்திருக்காங்க. எனக்கு நான் கஷ்டப்பட்டு என்னோட உழைப்பில் என்னோட இது மாதிரி வரணும்னு ஆசைப்பட்றேன்.
நீங்களாக வரணும்னு நினைக்கிறீங்க.
நானாக வரணும்.
Very good. சரி, முதல்ல நீங்கள் கேமரா முன்னே நிற்கும் போது உங்களுக்கு வந்து உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது? இதே எங்கள் நேயர்களோட நீங்கள் பகிர்ந்துக்கங்க.
எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நடிகராக இருந்தாலும் சரி, கேமரா முன்னாடி நிற்கும் போது முதல் முறையாக அந்த பதட்டங்கள், அந்த இதுகள், அந்த கூச்சங்கள், அந்த எல்லாமே அது வரத்தான் செய்யும்.
ம் ம் ம்.
இயல்பு தான். போக போக பழகிரும். அதாவது வந்து புதுசாக ஒரு குழந்தைக்கு எந்திரிச்சு நடந்துன்னு சொன்னால் நடக்காது. நம்ம தான் பிடிச்சி கூட்டு போகணும். அதே மாதிரி அது போய் நம்ம பழகிட்டோம்னா அதுலேயே வந்து எல்லாமே சரி பண்ணிடலாம்.
Very good. அப்போ உங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போனவங்கள யாரையாவது ஒருத்தர் இன்னைக்கு அடையாளம் சொல்ல முடியுமா?
கையை பிடிச்சி கூட்டு போனவங்க என் நண்பர் சதீஷ்,
Very good.
அப்பாஸ், உமர் அப்பாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
என்னுடைய மாமா ரவி ஹரி இருக்காங்க.
ம் ம் Very good.
இன்றைக்கி ஆர்வத்தில் வந்து எங்கள் அம்மா சினிமாவில் வந்து ஜெயிப்ப. எல்லாருமே ஒருத்தர் ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா, இந்த வாய்ப்பு கிடைக்கல எனக்கு இது பண்ணலைன்னா நான் மன வருத்தப்பட மாட்டேன் அந்த வாய்ப்புக்காக.
ம்
இதோட கடவுள் எனக்கு பெரிய வாய்ப்பு கொடுக்க போகிறாருன்னு ஒரு சந்தோஷப்படுவேன். இந்த வாய்ப்பு இல்லாட்டியும் அடுத்த வாய்ப்பு நம்ம கடவுள் சிறப்பாக தருவார்.
சரி சரி, அருமையாக சொன்னீங்க ராஜா. நடிப்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையாக ஒரு விளக்கம் கொடுங்க பார்க்கலாம் உங்கள் பாணியில். நடிப்பு அப்படின்னா அது எப்படி இருக்கணும்?
நடிப்புனா கம்பீரமாகவும் இருக்கிறது நடிப்பு தான், ஒரு ரவுடியாக இருக்கிறது நடிப்பு தான், ஒரு அப்பாவியாக இருப்பது நடிப்பு தான், ஒரு பாவப்படுறதுனால நடிப்பு தான், பிச்சைக்காரனாக இருப்பது நடிப்பு தான். எந்த துறையில் நடிப்பு அது வந்து நம்மளுடைய இதில் தான் இருக்குது.
இயல்பா.
நம்மளோட பார்க்குற கண்கள்லையும் நம்ம பார்க்குறது ஆடைகள்லையும் தான் இருக்குது நடிப்பு என்பது.
ம் Very good. நீங்கள் பாடுவீங்களா? ரெண்டு பாட்டு பாடுங்களேன் எங்களுக்கு, ரெண்டு வரி.
நான் பாடலை, டயலாக் வேணால் பேசுகிறேன்.
ஆ, நிச்சயமாக சொல்லுங்கள்.
மதுரைக்காரன் பாசக்காரன், பாசத்தால் உருக்கத்தான் முடியும், பகை வச்சு அறுக்க முடியாது. மதுரையில் பாசத்தை எதிர்பார்க்கலாம், வம்பை எதிர்பார்க்க முடியாது. இது பாசத்தினால எதனாலும் கொடுப்பாங்க மதுரைக்காரங்க. வம்புன்னு வந்துச்சுன்னா உயிர் நெஞ்சுக்கு நேராக நின்று எதிர்த்து போராடுவாங்க.
Very good.
Nesaganam, உலகத் தமிழர்களின் கலை மேடை.
Raja, அடுத்த கேள்வி. ஷூட்டிங் அப்படிங்கும்போது இன்டோர் அவுட்டோர், அதாவது இன் அண்ட் அவுட் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அது இருக்கும். உங்களுக்கு அதில் இன்டோர் பிடிக்குமா? இன்டோர்னால் உள்ளுக்குள்ளேயே செட்டிங் போட்டு அங்கேயே எடுக்கிறாங்க. அவுட்டோர்னு எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போகிறது. இதில் உங்களுக்கு எது பிடிக்கும்? ஸ்பாட்டில் நிறைய கலகலப்பான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும் நீங்கள் உங்கள் குரூப்பாக போகும்போது. அதையும் ஏதாவது ஒன்று நீங்கள் மறக்க முடியாதது இருந்ததுன்னா அதையும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்டோர் பிடிக்குமா அவுட்டோர் பிடிக்குமா? அங்கே நடந்த சம்பவங்கள் இதான்.
இன்டோரும் அவுட்டோரும் இன் அவுட் இருக்கு.
ம் ம்
இன் வந்து உள்ளுக்குள்ளே நடக்கிற செய்திகள் எதாக இருந்தாலும் சரி, ஒரு ஜாலி இருக்கும், ஒரு கலகலப்பு இருக்கும். சினிமா என்பது எல்லாமே வேணும், இன்பமும் வேணும், துன்பமும் வேணும், எல்லாமே நேரிடக்கூடியது.
ம் ம்
திறமைகளை காமிக்கும் போதும் எல்லாமே ஏற்படும். ஒரு சிரிப்பு, ஒரு மனிதன் நம்மளை பார்த்து சிரிக்கிறான்னா அவன் வந்து நம்மளை பார்த்து வாட்ச் பண்ணுறான்னு அர்த்தம்.
ம்
சும்மா ரோட்டில் போகிறவங்கள பார்த்து நம்ம சிரிக்க முடியுமா?
முடியாது.
அதாவது வந்து நம்ம முன்னேறன்னு அர்த்தம். அவன் சிரிக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் அதில் முட்டாளாக மாறிடுறோம். நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சு போயிட்டே இருக்கணும். இன்னும் சரி அவுட்டும் சரி, ஒரு செட்டிங்கில் போட்டு இருந்தாலும் சரி, அவுட்டர்லையும் எடுத்தாலும் சரி, அதாவது வந்து அங்கே நடக்கிற சம்பவங்கள் இயல்பாக நடக்கிறது, அந்த சந்தோஷம் கிடைக்கிறது வந்து எங்கேயுமே கிடைக்காது. எவ்வளோ ரூபா கோடி ரூபா கொடுத்தாலும் வாங்க முடியாது.
ஓ,
எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். ஒரு இன்பத்தையும் எடுத்துக்கணும், துன்பத்தையும் எடுத்துக்கணும், ஒரு வை வாங்குறதே ஒரு இன்ட்ரெஸ்டாக எடுத்துக்கணும்.
Very
அது வை வாங்கினா தான் அந்த வை எதுக்கு வாங்குறோன்னு சொல்லி அதை பற்றி யோசிக்கணும். அந்த தவறுனால தான் அவர் வைகிறாங்க. இதை நம்ம சரி பண்ணிக்கலாம்.
சினிமாவில் நீங்கள் சந்தித்த சவால்கள் என்னென்ன, அதை எப்படி எதிர்கொண்டீங்க?
சினிமாவில் சந்தித்தது நிறையா விஷயங்கள் இருக்கு. போட்டியாக எடுக்கலாம், பொறாமை எடுக்கக்கூடாது. நம்ம கூட எதிரிகள் நிறையா இருப்பாங்க, அவங்களும் ஓடணும்னு நினைக்கணும், நம்ம மட்டும் ஓடணும்னு நினைக்கக்கூடாது.
குட்.
அவங்களே ஓட விட்டு நம்ம அதுக்கு முந்தி வர்றது தான் சினிமாவில் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியும். அவனும் ஓடக்கூடாது, நம்மளும் ஓடக்கூடாது. இப்படி நினைப்புகள் நினைக்கிற வரை நம்ம கடைசி வரை இப்படியே தான் இருப்போம். அதை பற்றியே தான் யோசிக்க தோணும். அவனை ஓட விட்டு நம்ம முந்தணும்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் எல்லாருமே ஜெயிக்கலாம்.
குட், ரொம்ப அருமை, நல்ல எண்ணங்கள் உங்ககிட்ட. சரி, எப்பொழுதாவது ஏண்டா இந்த துறைக்கு வந்தோம் அப்படின்னு ஒரு சலிப்பு ஏற்பட்டதுன்றதா?
இந்த துறைக்கு வரும்போது எல்லாத்துக்குமே அவங்கவுங்க துறையில் இருக்கும்போது ஒரு சலிப்புகள் இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அந்த துறையில தான் இருப்பாங்க. இப்போ காவல்துறையை பாருங்க, போலீஸ்க்கெலாம் வராதிங்கப்பா, ஆனால் அவர் போலீஸ்காரர் தான் இருப்பார். அப்போ அந்த துறையில் இருக்கும்போது ஏன் அவர் அவங்க அப்படி பேசுகிறாங்கன்னா, எல்லா இடத்துலையுமே ஒரு இதுகள் இருக்கும், சங்கடங்கள் இருக்கும். சினிமாலேயும் சரி, இந்த இதுக்கெல்லாம் ஏன்ப்பா வரீங்க, எங்களோடய போகட்டும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அவங்க இருக்கிறாங்க. இதில் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம ஜெயிக்கணும், நம்ம வரணும். சினிமாவில் ஆயிரம் கஷ்ட நஷ்டம் இருக்கும். இதெல்லாம் சலிச்சுட்டு போகிறவன் தான், சலிச்சுட்டு வந்து ஜெயிச்சு நிற்கிறவன் தான் ஒரு king.
Very good. சொல்லுங்க, உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்க. உங்க கூட பிறந்தவங்க, உங்க அம்மா அப்பா, நீங்க எந்த ஊர், எங்கே இருக்கீங்க, எல்லா விவரமும் சொல்லுங்க.
நான் madurai. அப்பா வந்து போலீஸ் வேலை கிடச்சிச்சு, சென்னையில் கிடச்சி madurai யில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வந்தாங்க.
Very good.
நான் பிறந்தது வந்து madurai பாலமந்திரம் ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல.
ஆ.
வளர்ந்தது ஃபுல்லாமே போலீஸ் குவார்ட்டர்ஸ்.
ஓ.
போலீஸ் குவார்ட்டர்ஸில் அண்ணன் கூட அண்ணன் இருக்கார். அண்ணன் தம்பி நாங்கள் பாலமந்திரம் ஸ்கூலில் படித்தோம்.
ம்.
அண்ணா பெரியாரில் படித்தோம்.
ம்.
படித்து இருந்தோம். இருந்துட்டு அண்ணன் வந்து போலீஸ் துறையில் வந்து போயிட்டார், ஆசைப்பட்டார், போயிட்டார்.
ம்ஹ்ம்.
நான் வந்து என்னைய சொன்னாங்க, ஒரு காவல்துறைக்கு போகணும்னு சொன்னாங்க. சினிமாவில் எனக்கு ஜெயிக்கணும், அவங்கவுங்க பிடிச்சது. இப்போ அண்ணனுக்கு பிடிச்ச சாப்பாடு எனக்கு பிடிக்காம இருக்கும், அண்ணனுக்கு ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும், எனக்கு ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும்.
ஆமா.
அவங்கவுங்க டேஸ்ட்டை அவங்கவுங்க இது பண்ணணும். எங்கள் அப்பா அம்மாவும் என்னைய ஆசீர்வதிப்பாங்க. ஆசீர்வதிச்சு எங்கே இருந்தாலும் பிள்ளைகளை வந்து நம்ம பேரண்ட்ஸு கொடுக்குற ஒரு தைரியத்தினால தான் அவங்க ஒரு முன்னேற்றங்கள் அடைய முடியும்.
Very good.
என் பிள்ளை எங்கே இருந்தாலும் ஒழுக்கமாக இருக்கும், நல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, நல்லா ஆர்வப்படுத்திட்டாங்கன்னா அந்த எண்ணங்கள்லாம் அந்த இதுவோ தோணாது. நான்
அப்போ உங்க வீட்ல ஊக்குவிப்பு இருக்கு.
ஆமாம், அம்மாவோட இது இருக்குது.
ம்.
இப்போ நான் ஒரு ஆடிஷன் போயிட்டு ஒரு செலெக்ஷன் போயிட்டு ஒரு தேர்வு இல்லாமல் நான் சோர்ந்து வந்தாலுமே அவங்க எனக்கு வந்து தைரியத்தை கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்பா சொல்லுவாங்க, இதோட நல்ல படமாக உனக்கு கிடைக்க போகுது, உனக்கு வெற்றி ஆகும், நீ வந்து ஜெயிக்க போகிற, உனக்கு நான் துணையாக இருப்பேன்.
ம்.
எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் ஆசைப்படுவாங்க, என் பிள்ளை நல்லா வரணும், நல்லா எல்லா பேரண்ட்ஸும் ஆசைப்படுறது தான்.
வெரி ம்.
அவங்கவுங்க பிள்ளைய வந்து நல்லா கொண்டு வரணும், நல்லா படிக்க வைக்கணும், நல்லா ஒரு முன்னேற்றத்தை எங்களுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படுறது தான்.
ம்.
அவங்கவுங்க பிள்ளைகள்கிட்ட இருக்கிறது அந்த ஆர்வமாக அந்த தொழிலும் இது பண்ணுறது வந்து அவங்கவுங்க பிள்ளைகிட்ட இருக்கிறது.
ம். Very good.
ஒரு ஒரு கஷ்டத்தையும் அப்பா அவ்வளோ கஷ்டப்படுறாரு, அம்மாவை நம்மளை இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்துருக்காங்க. எந்த பிள்ளையுமே சரி தப்பான வழியில் எந்த பேரண்ட்ஸும் அனுப்ப மாட்டாங்க, எந்த பெற்றோர்களும் அனுப்ப நினைக்கவும் மாட்டாங்க.
அனுப்ப மாட்டாங்க.
அவங்கவுங்க பிள்ளைகள் இன்றைக்கும் சொல்கிறேன், ஒரு நல்ல ஒரு வழியில் வந்து முன்னேற்றங்கள் காணலாம். கஷ்டப்பட்டதுக்கு ஒரு ஜெயிப்பு இருக்கும். இது நாள் வரைக்கும் நான் கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு ஜெயிப்பு இருக்குது. நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ம்.
அது போராடி ஜெயிக்கணும், கைவிட்டுறக்கூடாது.
Very good. Cinema துறைகள் இவரோட எப்படியாவது ஒரு படம் நடிச்சிடணும் இவங்களோட அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு யாரோட நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவாக வைத்திருக்கிறீர்கள்?
நடிப்பு என்பது யாரோட வேணாலும் நான் நடிக்க நான் தயார்.
ம்.
இவங்களோட நடிக்கணும் அவங்களோட நடிக்கணும் நான் வந்து போட்டி போடையோ இது பண்ணையோ நான் விரும்பலாம்.
ம்.
யாரு கூட நடிக்கனாலும் எந்த வேடம் கொடுத்தாலும் நான் நடிக்க என்னோட தொழிலை வந்து சிறப்பாக பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ம்.
நல்லா நடிக்கணும், நல்லா மக்கள் மத்தியில் ஒரு இதாகணும். அதாவது வந்து உலகத்துக்கு நடக்கிறத தான் எடுத்து சொல்கிறாங்க இயக்குநர்கள் எல்லாரும்.
ம்.
அவங்க செய்கிறது வந்து ஒரு இன்னைக்கு ஹீரோ வந்து இயக்குனர் தான் ஹீரோ.
ம்.
படத்தை இயக்குறவங்க மட்டும்தான் ஹீரோ.
கரெக்ட். ம்.
நடிகர்களுக்கு எங்கே போனாலும் மதிப்பு, ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க. அந்த இயக்குநர்களுக்கும் இருக்காங்க. அவங்க தான் எங்களோட எடுத்துக்காட்டே ஹீரோவே அவங்க தான். இந்தியாவோட ஹீரோவே அவங்க தான்.
கரெக்ட். அழகாக சொன்னாங்க. உங்களுடைய முதுகெலும்பு அல்லது உங்களை உற்சாகப்படுத்தி உங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வரது பின்னாடி இருந்து இயக்குபவர்களே இயக்குநர்கள் தான் அப்படின்றீங்க.
அவங்க தான் ஹீரோ தான். இயக்குனர் எல்லாருமே இயங்கி வரவங்க எல்லாமே அவங்க இருக்க இயக்குனர், கேமராமேன் இவங்கெல்லாம் எல்லாருமே எங்களுடைய ஹீரோக்கள், எங்களோட டீம்.
Very good. ம். நடிப்பில் ஆர்வம் உள்ள ராஜாவுக்கு சினிமாவை பார்க்கும் ஆர்வம் இருக்கா? அதுவும் தியேட்டரில் போய் பார்ப்பீங்களா, டிவிடியில் பார்ப்பீங்களா?
சினிமாவை வந்து டிவிடியில் பார்க்குறது வந்து தவறானது.
ம்.
குடும்பத்தோட ஒரு மன அமைதியான ஒரு ரிலாக்ஸுக்காக தேட்ரு அரங்கத்தில் போகிறோம். தேட்ரு அரங்கத்தில் போய் போனோடனே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். மன நிம்மதியோட ரிலாக்ஸாக அந்த 3 மணி நேரமும் என்ன செய்தி சொல்கிறோம், என்ன விஷயத்தை எடுத்து காட்டுறோம், அந்த ரிலாக்ஸாக ஒரு மைண்டு ரிலாக்ஸோட அமைதியோடு பார்த்தோம்னா அந்த படத்துலையும் சரி, செய்தி சொன்ன விஷயத்தையும் சரி, ஒரு குடும்பத்தோட தேட்டருக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு புரியப்படும்.
ம்.
டிவியில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, டிவிடியில் போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு வேலை வந்தோடனே அதை அமர்த்தி போட்டு போயிடுவீங்க.
ம்.
அது வந்து என்ன மெசேஜ் சொல்ல வரோம்னு உங்களுக்கும் தெரியாது. அது உங்களால் பார்க்க முடியாமலும் போயிடும். மன ரிலாக்ஸோட தேட்டரில் வந்து நீங்கள் அனைவருமே தேட்டரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமானதும் ஒரு என்ன மெசேஜ் கொடுத்துருக்கீங்கன்னு முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா RAJA. அதோட கூட கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக நம்ம ஒரு தரம் தியேட்டருக்கு போனோம்னா, போய் பார்த்தோம்னா உங்களையும் ஊக்குவிக்கலாம், உங்களுக்கும் ஒரு வருமானத்திற்கு ஒரு வழியாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதுக்கு?
ஆமாம், அது உண்மையான ஒரு சம்பவம்.
ம், உண்மையானதான். அப்புறம் இப்போ உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் பற்றி இப்போ என்ன சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நிறைய நீங்கள் நடித்த படங்களெல்லாம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
நடித்த படங்கள் madurai சம்பவம், ஜிகர்தண்டா, பண்ணையார் பத்மினி,
ஜிகர்தண்டா. ஆ.
சேதுபூமி, சொக்கன் முத்துப்பாண்டி வகைரா ட்ரெய்லர் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம்.
காதோல் பண்ணுறாங்களாம், ஜல்லிக்கட்டை பற்றி ஒரு பாட்டு வேறு பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஓ! ம்.
ஜல்லிக்கட்டை பற்றி பாட்டு பண்ணியிருக்கோம்.
அப்போ நிறைய ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கீங்க.
நிறையா ஷார்ட் ஃபிலிமும் பண்ணியிருக்கோம்.
ஓ!
நிறையா இது நான் பண்ணிகிட்ருக்கேன்.
Very good. இப்போ அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் சொல்லுங்கள். இன்னும் வரப்போகிற ப்ராஜெக்ட்ஸ்.
களத்தூர் கிராமம், ஏங்கிட்ட மோதாதா, களத்தூர் கிராமம் ஏங்கிட்ட மோதாதா வந்துச்சு.
ம். ஆ. ம்.
இப்போ வந்து அடுத்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போடியில் ஒரு படம் டைட்டில் வைக்கலாம், போடியில் ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேல. ஓ! ஸோ இப்போ பிஸி ஸ்கெட்யூலில் இருக்கீங்க.
ஷார்ட் ஃபிலிமும் அது வந்து எந்த துறை cenima பண்ணாலும் சரி, பெரிய ஃப்யூச்சர் ஃபிலிம் எந்த படம் பண்ணாலும் ஷார்ட் ஃபிலிம்லேருந்து வர்ற கலைஞர்கள் தான் இன்றைக்கி பெரிய ஆளாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
வந்துட்டுருக்கோம்.
பழைய நிலைமையை வந்து மறக்கலை.
ம்.
எது கிடைச்சாலும் நாங்கள் சிறப்பாக பண்ணி கொடுக்குறோம்.
Very good. நடிப்பில் வந்து தனிப்பட்ட விருப்பு வெறுப்புன்னு ஏதாவது இருக்கா? நான் ஹீரோவாக தான் வரணும், வில்லனாகவே நடிக்கிறேன், இல்லை காமெடியனாக இருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு வரையறை வச்சுருக்கீங்களா? இல்லை எப்படி உங்களுடைய?
நடிப்பில் ஒரு ஒரு கலைஞனுக்கு ஒரு ஒரு ஆர்வம் இருக்கும். நான் வில்லனாக வருவேன், நான் ஹீரோவாக வருவேன்னு சொல்லிட்டு இயக்குனர் என்ன சொல்கிறாங்களோ அதை படி சொன்னபடி கேட்டோம்னா நம்ம வந்து சிறப்பாக பண்ணலாம்.
ம். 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 ம்.
இயக்குனர் அவங்க முடிவு பண்ணுறது தான். என்னோட டார்கெட் எந்த பாணியில் கொடுத்தாலும் சரி, நடிகராக கொடுத்தாலும் சரி, சைடு கேரக்டராக கொடுத்தாலும் சரி, ஃப்ரெண்டாக கொடுத்தாலும் சரி, ஒரு ஹீரோவாக கொடுத்தாலும் சரி, வில்லனாக கொடுத்தாலும் சரி, எது கொடுத்தாலும் சிறப்பாக பண்ணி கொடுக்கணும்.
Nesaganam, உலகத் தமிழர்களின் கலை மேடை.
RAJA, உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் சில சொல்லுங்க.
எனக்கு பிடிச்ச படம் எம்ஜிஆர் சார் படம்
ம்.
நல்ல பேரே வாங்க வேண்டும் பிள்ளைகளே, சிவாஜி சார் படம் யாருக்காக, இது யாருக்காகன்னு சொல்லிட்டு வசந்த மாளிகை, அஜித் சார் படம் ஆளுமா டோலுமா, சேதுபதியிலிருந்து நான் யாரு நான் ராஜான்னு சொல்லிட்டு,
வசந்த மாளிகை படம். ம். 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 உங்கள் பாடலே அது, உங்கள் பேருள்ள பாடலே.
ஆமாம், தர்மதுரையிலிருந்து மக்க கலங்குதப்பா மடிபிடிச்சி இழுக்குதப்பா அந்த பாட்டு.
ம். ம். Very good. என்ன இப்படி பாட்டு செலக்ட் பண்ணியிருக்கீங்க? உங்களுக்கு மெலடி எல்லாம் பிடிக்காதா?
இந்த பாட்டில் வந்து ஒரு நடிகனுக்கு எப்படி வந்து நடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்.
ம்.
அவர் எக்ஸ்பிரஷன், அவர் நடிப்பு, அந்த கண்ணோட முகத்தோட எக்ஸ்பிரஷன், அந்த பாடியோட லாங்குவேஜ் எல்லாமே இந்த பாட்டில் வந்து இது பண்ணியிருப்பாங்க.
ம். ம். ஓ!
அதனால இந்த பாட்டை வந்து பார்த்து ரசித்து ஒரு மகிழக்கூடியவன், ஒரு கலைஞனாக இருந்து பாட்டை ரசிக்கக்கூடியவன்.
Very good. ம். ஓகே. சக நடிகர்கள் உங்களோடு பழகும் அணுகுமுறை பத்தி சொல்லுங்க. எப்படி பழகுறாங்க? நல்லா இருக்கா? இல்ல அதுல ஒரு டைட்னஸ் இருக்கா?
ஒரு ஒருத்தவங்க இப்போ நடிகராக இருக்கும்போது அவங்க ஃபீல்டுலையும் சினிமா துறையிலையும் இருக்கும்போது அவங்க வேலை பார்க்கும்போது நம்ம டிஸ்டர்ப் பண்ணி தொந்தரவு பண்ணோம்னா அவங்க விரும்ப மாட்டாங்க. ஃப்ரீயாக ஒரு இதாக இருந்தோம்னா ஈஸியாக எடுத்துக்குவாங்க. நடிப்பில் வந்து நம்ம நடிக்கணும், அடுத்தடுத்த டைலாக் பேசணும், இது பண்ணணும், அந்த டார்கெட்டில் இருக்கும்போது நம்ம டிஸ்டர்ப் பண்ணவோ தொந்தரவு பண்ணவோ கூடாது.
ம்.
தொந்தரவு பண்ணோம்னா அவங்க வந்து எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த தான் பார்ப்பாங்க. நம்ம போய் பேசினாவோ நம்ம போய் இது பண்ணாலும் அது வந்து டார்ச்சராக மாறிடும்.
ரைட்டா.
அவங்க ஃப்ரீனஸ் வந்துட்டு லிமிட்டாக வச்சுக்கணும்.
அளவோட. ம்.
சார் என்ன சார் சாப்பிட்டீங்களா, என்ன சார் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒர்க் போயிட்டுருக்கு, அந்த மாதிரி லிமிட்டாக வச்சோம்னா யாராக இருந்தாலுமே யாருக்குமே பிடிக்கும்.
ம்.
நம்ம ஓயாமல் பேச இது பண்ணோம்னா தொந்தரவாயிரும், நம்மளை மறந்து போயிடுவாங்க.
ஓ! நீங்க அந்த அந்த அளவோட தான் வச்சிருக்கீங்க.
லிமிட்டோட தான் யாராக இருந்தாலுமே லிமிட்டோட.
அதனால கத்துக்கிற அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பேசிட்டே இருந்தோம்னா நம்ம கத்துக்க முடியாது. அமைதியா நம்ம ஆழ்ந்து ஒருத்தர பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நெறைய கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாரி இருப்பீங்க போல இருக்கு நீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வேடிக்கை பார்த்தே தெரிஞ்சுக்குவேன் இவங்க இப்படி.
ஒவ்வொருத்தரையும் அப்சர்வ் பண்ணுவீங்கன்னு நெனைக்கிறேன். Very good. ஓகே. tamil தவிர வேறு மொழி படங்கள் எதுவும் நடிச்சிருக்கீங்களா?
மலையாள படம் பகிடான்னு சொல்லிட்டு ஒரு சாங்கில் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
தெலுங்கு படம் ராம் சரண் சாரோட ஒரு படம் போக்கிரியில் வந்து தெலுங்கில் டப்பிங் பண்ணாங்க, அதுலேயே நான் பண்ணியிருக்கேன்.
ஓ! ம். சரி. டப்பிங் பத்தி உங்க அனுபவம் சொல்லுங்க. அதாவது டப்பிங்ல வந்து நீங்களே குடுத்துருக்கீங்களா டப்பிங் ரெக்கார்டிங்?
டப்பிங்கில் வந்து ஒரு ஒரு டீல் பண்ணுற விதம் தான் இருக்குது.
ம்.
நம்ம பேசக்கூடிய வாய்ஸ் வந்து நம்ம சொந்த வாய்ஸ் வரணும்னா நம்ம தான் அது இன்ட்ரெஸ்ட் எடுத்துகிட்டு பிழை இல்லாமல் பேசணும், நம்ம ஆர்வம் கூட்டணும்.
ம்.
அவங்க சொல்கிறத மைண்டில் வாங்கி பண்ணோம்னா கரெக்டாக பண்ணலாம்.
ம்.
நம்ம அந்த பதற்றத்தோட அவங்க சொல்ல சொல்ல அதே பண்ணோம்னா நம்மளோட வாய்ஸ் யாருக்கும் கிடைக்காது.
ம்.
பொறுமையாக அழகாக நீட்டாக பண்ணோம்னா நைட்டு விடிய விடிய பண்ணுவாங்க, தூங்காமல் கொள்ளாமல் பண்ணுவாங்க. இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதை வந்து பண்ணணும். அடுத்தவங்க பேசிட்டு போவாங்க, அவங்க வாய்ஸ் ரிஜிஸ்டர் ஆகும்.
ம்.
என்ன இருந்தாலும் சொந்த குரல் சொந்த வாய்ஸ் மாதிரி வராது.
நீங்க டப்பிங் குடுத்துருக்கீங்க.
பண்ணியிருக்கேன், டப்பிங் பண்ணியிருக்கேன்.
பண்ணி எக்ஸலண்ட். எதிர்காலத்துல உங்களுடைய குறிக்கோள் என்ன? இந்த துறையின் மூலம் என்ன சாதிக்க விரும்புறீங்க?
சினிமாவில் வந்து ஒரு கலைஞனாக இருக்கணும். உலகத்தில் வந்து பிறந்தோம் வளர்ந்தோம், சினிமாவில் வந்து நான் ஒரு கலைஞனாக இருக்குன்னு ஆசைப்பட்றேன்.
ரொம்ப நன்றி RAJA. நீங்கள் உங்களுடைய வெகுளித்தனமான பேச்சும் சினிமா மேல் நீங்கள் கொண்டுள்ள காதலும் அந்த காதலை வெளிப்படுத்த எளிய தமிழில் அனைவருக்கும் விளங்குமாக, மீண்டும் சொல்கிறேன், மிகவும் வெகுளித்தனமாகவும் யதார்த்தமாகவும் இன்னும் சொல்லப்போனால் உண்மையாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எடுத்து சொன்னீங்க. nesaganam இணைய வானொலி சார்பாகவும் என் சார்பாகவும் உங்களை வாழ்த்துகிறோம். நீங்கள் கூடிய விரைவில் ஒரு உயர்ந்த பதவி, உயர்ந்த நிலைக்கு வந்து ஒரு நல்ல நம்பர் 1 நடிகனாக வந்து நல்லபடியாக நீங்கள் இருக்கணுங்கிறது எங்களுடைய வாழ்த்து. இதை விட எனக்கு ரொம்ப பெருமை, madurai மண்ணிலிருந்து நிறைய முத்துக்கள் கிளம்பி இருக்கின்றன ஹாலிவுட்டையும் ஹோலிவுட்டையும் நோக்கி. வாழ்க வளமுடன்.